சும்மா சும்மா கோடு மாரி ஒட்டுற மாதிரி அது என்ன நல்லா இருக்குது? நல்லா இல்லை. ம் மாத்தணும். வாங்க வாங்க வாங்க, லைவுக்கு வரைக்கும் நம்மகிட்ட பேசலாம் வாங்க. அஞ்சு பேருக்கு இங்க லைவ்ல வாங்க, நம்மகிட்ட பேசுங்க. நானும் உங்ககிட்ட பேசுறேன், பேசுங்க. ஹாய்ன்னு கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்ககிட்ட கமெண்ட் பண்றேன். என்னோட பேர் கௌதம், நான் வந்து சேலம் மாவட்டத்துல இருந்து பேசுறேன். லைவுக்கு வரீங்க எல்லாம் போயிட்டே இருக்கிறீங்க. சரி விடு, பரவாயில்ல. நீ ஞாயிற்றுக்கிழமை நீங்களாம் ஃப்ரீயா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு தான் நான் அந்த டைமுக்கு வந்தேன். பட் இந்த டைம்ல நீங்க ஃப்ரீயா இல்லை, பிஸியா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல. Thank you, thank you so much to all. இந்த காத்துக்கு அப்படி தூக்கம் வருது நம்மளுக்கு. இந்த காத்து இப்படி அடிக்கிறதுக்கு பயங்கரமா தூக்கம் வருது. நாலு பேர் பாக்குறீங்க நம்மளோட லைவ், சரிங்களா? நாலு பேர் பாக்குறீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஹாய்னு கமெண்ட் பண்ணா தான் நானும் உங்ககிட்ட பேச முடியும். வாங்க வாங்க, வணக்கம், வாங்க வாங்க, நம்மகிட்ட பேசுங்க வாங்க. என்னோட பேர் கௌதம், நான் வந்து சேலம் மாவட்டத்துல இருந்து லைவுக்கு வந்திருக்கேன். நம்ம வந்து நல்ல முறையில் சேனல் கொண்டுட்டு போயிட்டு இருக்கிறோம். கேர்ள்ஸ் சேட்டுக்கு போகாதீங்க, வாங்க நம்மகிட்ட பேசுங்க. கேர்ள்ஸ் சேட்ல யாருமே உங்ககிட்ட பேச மாட்டாங்க. வந்து நம்மகிட்ட ஹாய்னு கமெண்ட் பண்ணுங்க, நாமளாச்சும் பேசுவோம். புது வரவா இருக்கிறவங்க பேசுங்க. ஒவ்வொருத்தர் பாக்குறீங்க, அவங்களாச்சும் பேசுங்க.
ஜிங்கு ஜான் ஜிங்கு ஜிங்கு ஜான் ஜிங்கு ஜான் ஜிங்கு ஜிங்கு ஜான் ஜிங்கு ஜிங்கு ஜான். முடி கொஞ்சம் நல்லா வெட்டிடுது. ஸோ நம்மளோட லைவ் நாலு பேர் பார்த்துட்டு இருக்கிறீங்க. நமக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டு நம்மகிட்ட ஹாய்னு கமெண்ட் பண்ணுங்க. நீங்க வரவங்களாம் புதுசாக தான் வரீங்க. நம்மளோட லைவ் பார்த்துட்டு நம்மகிட்ட பேசாம போயிடுறீங்க போயிட்டீங்க. யாருமே பேச மாட்டேங்கிறீங்க லைவ்ல. இல்ல நீங்க பேசிட்டு தான் இருக்கீங்களா? எனக்கு ஏதோ கமெண்ட்ஸ் வரல. பேசுங்க வாங்க, வாருங்கள் வாருங்கள். மூணு பேர் லைவ்ல இருக்கீங்க. மூணு பேர் லைவ்ல இருக்கீங்கன்னா எதுனா பேசலாம் இல்லையா? பேசலாம் வாங்க, பேசலாம் வாங்க. தூக்கம் தான் வருது எனக்கு.